சொன்னார்கள் ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகும் என்றால் உலகத்தினுடைய அற்ப இஸ்லாத்தை விடுகிறவர்கள் தோன்றுவார்கள் அவர்கள் வராதால் வராது உலக ஆசாபாசங்களுக்காக உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய இஸ்லாத்தை தூக்கி வீசுவார்கள் அவர்கள் எப்பொழுது வருகிறார்களோ அப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அது அந்த நாளுக்குரிய அறிகுறி அற்ப சுகத்திற்காக உலகத்திற்காக மார்க்கத்தை தூக்கி வீசுகிற அன்பர்கள் அந்த காலம் வந்துவிட்டதோ என நினைக்க தோன்றுகிறது அந்த காலம் வந்துவிட்டதோ என்று என்ன தோன்றுகிறது இளமை பருவத்தில் இருக்கிற இளைஞர்கள் செவிதாழ்த்து கேட்க வேண்டும் வளர்ந்து வருகிற பெண் பிள்ளைகள் செவிதாழ்த்து கேட்க வேண்டும் இன்றைக்கு வாழுகிற காலம் மோசமான காலம் இன்றைக்கு வாழ்கிற காலம் மிக மோசமான காலம் ஒரு பெண் பிள்ளை சுயமாக ஒரு ஆன்மகனை தேர்வு செய்து அவனை தான் திருமணம் முடிப்பேன் ஈடுபட்டு குடும்பத்தை விட்டு வெளியேறி மார்க்கத்தை விட்டுமே வெளியேறி இன்றைக்கு உலக உலகம் தான் தேவை திருமண வாழ்வு தான் தேவை திருமண வாழ்வா இஸ்லாமா என்றால் எனக்கு திருமண வாழ்வு தான் தேவை பெற்றோர்களா இஸ்லாமா உலகமா என்றால் உலகம் தான் தேவை மார்க்கமா உலக ஆஷாபாசமா என்றால் உலக தான் தேவை பொருளாதாரமா அல்லாஹ்வுடைய ரசூலா என்றால் பொருளாதாரம் தான் தேவை வேதமா அல்லது உலகத்தினுடைய இன்பமா என்றால் உலகத்துடைய இன்பம் தான் தேவை குரான் தேவையில்லை என்கிற காலம் இந்த காலம் கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் தாய்மார்களே கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் சகோதரர்களே அல்லாஹினுடைய மார்க்கம் இஸ்லாம் இன்ன தீன இன்ட அல்லாஹ் இஸ்ஸலாம் இன்ன தீன இன்டல்லாஹ் இஸ்ஸலாம் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் இந்த இஸ்லாம் அல்லாஹனுடைய மார்க்கம் இஸ்லாம் முழுமையாக்கியதாக சொல்லுகிறான் தூதரின் மூலம் நான் பரிபூர்ணமாக்கிவிட்டேன் என்று அல்லா சொல்லுகிறான் அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை அற்ப சுகத்திற்காக வேண்டி தூக்கி வீசுகிற காலம் வரும் பொழுது நீங்கள் நினைத்து பாருங்கள் அது கியாமளின் அறிகுறி உலக அழிவினாலுடைய அறிகுறி என்றார்கள் மார்க்கம் இருக்காது மக்களிடத்தில் மார்க்கம் இருந்தாலும் தோன்றுகிறவர்கள் சட்டையை கழட்டி வீசுவதை போல மார்க்கத்தை தூக்கி வீசுவார்கள் அவர்களுக்கு அல்லாவும் வேண்டாம் அவர்களுக்கு வேதமும் வேண்டாம் அவர்களுக்கு மார்க்கமும் வேண்டாம் அவர்களுக்கு மறுமையும் வேண்டாம் அவர்களுக்கு சொர்க்கமும் வேண்டாம் தூக்கி வீசுவார்கள் உலகத்திற்காக உலகத்தில் வாழ்கிற அற்ப காலத்திற்காக உலகத்தினுடைய பாசத்திற்காக இஸ்லாத்தையே தூக்கி வீசுகிற மக்கள் வராத வரை அந்த காலம் வராது என்றார்கள் நபிகள் நாயகம் இன்றைக்கு அந்த காலம் காலம் இன்றைக்கு அந்த மார்க்கமா நமக்கு மார்க்கம் தான் உலகம் தான் முக்கியம் எல்லாம் நமக்கு மறுமையிலே பார்த்துக் கொள்ளலாம் என்பார்கள் மார்க்கமா அது பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்பார்கள் மார்க்கத்தில் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலம் ஒன்றை கூறினார்கள் என்றால் நமக்கு மனோ இச்சை தான் நமக்கு முதலிடம் நமக்கு மார்க்கம் இரண்டாவது பட்சம் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால் நம் மூலம் இந்த உலகம் அழிய போகிறது என்று பொருள் எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்த உத்தம செயலாளர்களை நினைத்து பார்க்க வேண்டும் இதற்காக வேண்டிய தியாகம் செய்தார்கள் இதற்காக வேண்டிய ரத்தம் சிந்தினார்கள் இதற்காக வேண்டிய நாடு கடத்தப்பட்டார்கள்

உலகத்தினுடைய அற்ப காரியத்திற்காக மக்கள் தூக்கி வீசுகிற காலம் வரும் பொழுது நீங்கள் எதிர்பாருங்கள் அந்த நாளை அது கியாம நாளின் அறிகுறி என்றார்கள் நபிகள் செல்லலாம் அல்லாஹு தால அந்த நிலையிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும்